வணக்கம் கோவை மக்களே, நம்மளோட Go glam shopping நடத்தும் தீபாவளி சேலுங்க. Oct பத்து, பதினொன்று, பன்னெண்டு Suguna Kalayanamandapamத்தில் இந்த எக்ஸிபிஷன் நடந்துட்டு இருக்குங்க. இங்கே உள்ள கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப எக்ஸ்க்ளூசிவாக வச்சுருக்காங்க. இந்த மாதிரி உங்களுக்கு ட்ரெண்டிங்கான ஜுவல்ஸ்லேருந்து, அக்சசரிஸ்லேருந்து, உங்களுக்கு சல்வார்லேருந்து, சாரீஸ்லேருந்து, பேக்ஸ்லேருந்து எல்லா வெரைட்டிஸுமான கலெக்ஷன்ஸும் இவங்க கிட்ட இருக்குங்க. எல்லாமே அவங்களே வந்து பார்த்திங்கன்னா ஓனாக வந்து பார்த்திங்கன்னா ஓனாக வந்து பார்த்திங்கன்னா தயாரிக்கிறாங்க. ப்ளஸ் வந்து அவங்களோட டிசைனை வந்து அவங்களே டிசைன் பண்ணி வந்து சேல் பண்ணுறாங்க. கோல்ட் பிளேட்டட் சில்வர் ஜுவல்லரிலேருந்து ஆரம்பித்து உங்களுக்கு கிட்ஸ் கலெக்ஷன்ஸ்லேருந்து உங்களுக்கு எல்லா கலெக்ஷன்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரே இடத்துல நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும். நீங்கள் வந்து தீபாவளிக்கு வந்து ரொம்ப யூனிக்காக வேர் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் விசிட் பண்ணி பாருங்கள். இன்னும் டூ டேஸ் மட்டும்தாங்க இருக்குது. இந்த பெண்டன்ட் கலெக்ஷன்ஸ்லாம் ரொம்ப ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சுங்க. ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. ஆஹ் உங்களுக்கு வந்து காட்டன் சாரீஸ்னால் அது ஃபுல் அண்ட் ஃபுல்லாக காட்டன் சாரீஸில் வச்சுருக்காங்க. உங்களுக்கு பியூரை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜரியில் அந்த மாதிரி இந்த மாதிரி ஷால்ஸ் வெரைட்டிஸ் மட்டும் தனியாக வந்து வச்சுருக்காங்க. இந்த மாதிரி கிட்ஸ் கலெக்ஷன்ஸ் மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா கிட்ஸோட ட்ரெஸ்ஸு மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா செப்பரேட்டாக வச்சுருக்காங்க. உங்களுக்கு வந்து எல்லாமே இருக்குது. ஆர்கானிக்லேயே காட்டன்லேயே செய்கிற மாதிரி இந்த மாதிரி ஆக்சிடைஸ்டு ஜுவல்லரிஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக பண்ணியிருந்தாங்க. இந்த மாதிரி வந்து உங்களுக்கு ஹோம்மேட் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வந்து ஹெர்பல்ஸ் எல்லாமே வச்சுருந்தாங்க. இந்த மாதிரி இன்விசிபிள் செயின், இந்த மாதிரி வீட்டை அலங்கரிக்கிறதுக்கான உடன்லேயே பண்ண எல்லாமே வச்சுருந்தாங்க. உங்களுக்கு இதுவுமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு லிப் பாம்லேருந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சீரம் அந்த மாதிரி எல்லா கலெக்ஷன்ஸுமே இருந்துச்சுங்க. அஹ் நிறைய கலெக்ஷன்ஸ் இருந்துச்சு. இதெல்லாம் வந்து காட்டன் துணியில பண்ணது அப்படின்னாங்க. இது காட்டன்லேயே வெல்வெட் துணியில பண்ணது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ரொம்ப ரொம்ப அழகா யூனிக்கா பண்ணியிருந்தாங்க. ரொம்ப அழகா இருந்தது இந்த ரோஸ் எல்லாம். அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி வந்து பிளான்ட்டுமே வச்சிருந்தாங்க. டூ தௌசண்ட் வெரைட்டிஸ்க்கு மேலே இருந்ததுங்க. பிளவுஸ் கலெக்ஷன்ஸ்லேருந்து ரெடிமேட் பிளவுஸ்லேருந்து ஆரம்பிச்சு நிறைய கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து ஒரே இடத்துல நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும். இந்த மாதிரி ஜூஸருமே அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இருந்ததுங்க. இந்த ஜூஸர் மெஷின் வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் வந்து காட்டன் துணியிலேயே பண்ண உங்களுக்கு பர்சஸ்ங்க. அது மட்டும் இல்லாமல் இது வந்து மஸ்லின் கிளாத்ல வர டவல்ஸு, இந்த மாதிரி யூனிக்கான உங்களுக்கு பிரேஸ்லெட்டு, செயின்ஸு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துட்ருக்காங்க. அது எல்லாமே நீங்கள் ஒரே இடத்துல போய் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்கிறேன். கண்டிப்பாக இன்னும் டூ டேஸ் மட்டும்தான் இருக்குது. இப்போவே இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிட்டு டக்குன்னு போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க.